எங்கே எங்கே விசாரணைக்கென்று அழைத்துச் செல்லப்பட்டவர்கள், வைத்தியசாலையிலிருந்து காணாமல் போக செய்யப்பட்டவர்கள்.
சுதந்திரம் இல்லாமல் வாழுகின்ற ஈழத்தமிழர்கள் இலங்கையினுடைய ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினத்தை எதிர்ப்பதில் ஒரு நியாயமான தங்களுடைய ஆழ்மன எதிர்ப்பை வெளிப்படுத்துகின்ற நாளாக இந்த சுதந்திர தினத்துக்கு எதிரான கரிநாள் அமைந்திருக்கிறது. அது ஸ்ரீலங்காவுக்கான சுதந்திர நாளாக இருந்தாலும் இது தமிழர்களை பொறுத்தவரை ஒரு கரிநாளாகவே தொடர்ந்தும் கடைபிடிக்கப்படுகிறது. காரணம், பல்லாயிரக்கணக்கானவர்கள் இந்த மண்ணிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், பல ஆயிரம் பேர் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த மண்ணிலே ஒரு விடுதலைக்காக போராடிய இனம் இழந்து போனவற்றுக்கு இதுவரை நீதி கிடைக்கவில்லை. இங்கே ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகளின் தாய்மார், தந்தைமார், சகோதரர்கள், மனைவிமார் இந்த இடத்திலே கூடியிருக்கிறார்கள். இதுவரை அவர்களுக்கான நீதி கிடைக்கப்படவில்லை. இந்த மண்ணிலே சுதந்திரமாக வாழக்கூடிய, பேசக்கூடிய உரிமை கிடைக்கவில்லை. இந்த இலங்கை நாடு தன்னுடைய கொடியாக அறிவித்திருக்கிற சிங்கக்கொடி என்பது அந்த இந்த நாட்டிலே வாழுகின்ற அனைத்து மக்களையும் தமிழர்களை பழிவாங்குகின்ற, தமிழர்களை அடக்குகின்ற, அடிமைத்தனத்திற்கு கொண்டு வருகின்ற கொடியாகவே அமைந்திருக்கிறது. அதனால் தொடர்ந்தும் இந்த சிங்கள தேசத்தினுடைய சுதந்திர தினம் என்பது தமிழர்களை பொறுத்தவரை அது ஒரு கருணை. தொடர்ந்தும் அதனை எதிர்ப்பு தெரிவித்து அந்த நாட்களில் எங்களுக்கான உரிமை குரலை ஓங்கி ஒலிக்கின்ற தமிழர்களுடைய நாளாகத்தான் இந்த நாள் அமைந்திருக்கும். கடந்த எழுபத்தேழு வருடங்கள் நாங்கள் தொடர்ந்தும் இந்த மண்ணிலே அடிமைப்படுத்தப்படுகிறோம். நாங்கள் தொடர்ந்தும் இந்த மண்ணிலே எங்களுடைய தேசிய உரிமை மறைக்க மறுக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஒரு தேசிய இனமாக அங்கீகரிக்கப்படவில்லை. எங்களுடைய மண்ணில் வாழுகின்ற உரிமை நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை தொடர்ந்து பறைசாற்றுகின்ற, உலகத்துக்கு சொல்லுகின்ற நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சர்வதேச சமூகம் நேரடியாக உடனடியாக தலையிட வேண்டும் என்பதைத்தான் தமிழர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அது நீதியின் குரலாக, சர்வதேச நீதியினுடைய ஒரு அங்கமாக, தமிழர்களுக்கான நீதியாக இந்த நாளிலேயாவது கண் திறக்கப்பட வேண்டும் என்பதை தமிழர்கள் எதிர்பார்க்கிறார்கள்.
இந்த கருப்பு தினமாக நாங்கள் ஸ்ரீலங்காவுடைய சுதந்திர தினத்தை அனுஷ்டிப்பதற்கான பிரதான காரணம் இந்த ஒற்றையாட்சி முறை. இந்த ஒற்றையாட்சி முறைமையின் அடிப்படையில் தான் நம்முடைய காணிகள் அனைத்தும் பறிக்கப்படுகின்றன. தங்களுடைய அடையாளங்கள் அனைத்தும் பறிக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றன. ஆக்கிரமிப்புகள் நடைபெறுகின்றன. பௌத்த மதம் தமிழர் தாயத்திலே வந்து அச்சுறுத்தப்படுகின்றது. அதே போன்று நம்முடைய அடையாளங்களாக இருக்கக்கூடிய அனைத்து விடயங்களும் திட்டமிட்டு வந்து இல்லாமல் செய்து மாற்றி அமைக்கப்பட்டு நம்முடைய தேசம் சிங்கள தேசமாக மாற்றி அமைக்கப்படுகின்றது. ஆகவே எம்மை பொறுத்தவரையிலே இந்த ஒற்றையாட்சி முறைமை தொடர்ந்து இருக்கிற வரைக்கும், தமிழர் தேசம் அங்கீகரிக்காமல் இருக்கிற வரைக்கும் ஸ்ரீலங்காவுடைய இந்த சுதந்திர தினத்தை நாங்கள் ஒரு கரிநாளாக தொடர்ந்தும் அனுஷ்டிப்போம். அந்த வகையிலே காணாமலாக்கப்பட்டோருடைய அமைப்புகள் இணைந்து இந்த தினத்தை அனுஷ்டிப்பதற்கு, கரிநாளாக அனுஷ்டிப்பதற்கு அவர்கள் எடுத்திருக்கின்ற இந்த முயற்சியை நாங்கள் பாராட்டுகின்றோம். அதனோ அதோடு நாங்கள் முழுமையாக ஒத்துழைக்கிறதுக்கு இங்கு வந்திருக்கின்றோம். இந்த தினத்தன்று நாங்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேணும். ஒரு சிலர் சொல்ல பார்க்கிறார்கள், ஸ்ரீலங்காவுடைய தேசிய கீதத்தை வந்து தமிழில் பாடினால் ஏதோ எங்களுக்கு ஒரு வெற்றி என்று. அது அப்படி அல்ல. ஸ்ரீலங்காவுடைய தேசிய கீதம் ஒற்றையாட்சியினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு அடையாளம். அந்த வகையிலே அது சிங்களத்தில் பாடப்பட்டாலோ தமிழில் பாடப்பட்டாலோ அது அனைத்தும் வந்து எங்களுடைய அடிமைக்குரிய சின்னங்களாகத்தான் இருக்குமே தவிர, உண்மையிலே தமிழில் பாடுவது வந்து அது எங்களுடைய அடிமைத்தன்மையினுடைய மிக உச்சகட்டமாகத்தான் நாங்கள் பார்க்க வேணும். ஆகவே தமிழ் மக்கள் கடந்த எழுபத்தி ஏழு வருடங்களுக்கு மேலாக வந்து நம்முடைய உரிமைக்காக போராடி கொண்டிருக்கின்ற இந்த நிலையிலே நாங்கள் இந்த விடயங்களிலே வந்து தெளிவாக இருக்க வேணும்.
விசாரணைக்கென்று அழைத்துச் செல்லப்பட்டவர்கள், வைத்தியசாலையிலிருந்து காணாமல் போக செய்யப்பட்டவர்கள், குடும்பங்கள் குடும்ப உறவுகளை தவறவிட்டு தாங்களாகவே சரணடைந்தவர்கள், சிறார்களாக குடும்ப குடும்பமாக சரணடைந்தவர்கள் எங்கே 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 எங்கே? இலங்கை அரசின் சுதந்திர தினத்தை ஒட்டுமொத்த தமிழர்களுமாகிய நாங்கள் ஒரு கரிநாளாக பிரகடனப்படுத்தி இந்த போராட்டத்தினை ஒரு கரிநாளாக உலகெங்கும் எடுத்து காட்டி எங்களுக்கு உண்மையான நீதியும் எங்களுக்குடைய அரசியல் சம்ம அரசியல் விடயமாக நாங்கள் தாயகத்திலே எங்களை நாங்களே ஆளக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்குவதற்கு இந்த புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்ற மனித நேயங்களை நேசிக்கின்ற அனைத்து நாடுகளும் எங்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்று இந்த அறிக்கையினை நான் சமர்ப்பிக்கின்றேன். வடக்கு கிழக்கு வளைந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம், வடக்கு கிழக்கு மாகாணங்கள்.
இலங்கை அரசுக்கு சுதந்திர நாள், தமிழர்களுக்கு கரி நாள். இலங்கை அரசின் சுதந்திரமான பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி தமிழ் தேசத்தின் கரி நாள் என நாம் பிரகடனப்படுத்தியுள்ளோம். இத்தீவின் வடக்கு கிழக்கை தாயகமாக கொண்ட தமிழ் தேசத்தை ஆக்கிரமித்திருந்த ஆங்கிலேயர் தாம் கொண்டிருந்த ஆக்கிரமிப்புக்கு மேலாதிக்கத்தை இத்தீவின் பௌத்த சிங்கள தேசத்திடம் தாரை வார்த்த நாளே கரிநாளாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் இலங்கைக்கு சுதந்திரம் வழங்கப்பட்ட நாளில் இருந்து தமிழர்கள் தமது வாழ்வாதாரங்களை ஒவ்வொரு துறையிலும் இழக்கத் தொடங்கினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் கொண்டு வரப்பட்ட தனி சிங்கள சட்டம் மூலம் நமது மொழி பண்பாட்டு படுகொலையினை தொடக்கமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அதன் பின்னரும் நடைபெற்ற திட்டமிட்ட இன கலவரமும் இனப்படுகொலையும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் எழுபதில் அதன் பின்பும் தமிழ் மாணவர்களின் பல்கலைக்கழக தரப்படுத்தலின் ஊடக தமிழர்கள் பல்கலைக்கழக கல்வி பெறுவதை தடுக்கப்பட்டது.
ஆட்சிகள் மாறியும், ஆட்சிகள் மாறியும், ஆட்சிகள் மாறியும். ஒரு பக்கம் ஆக்கிரமிப்பு, மறுபக்கம் நல்லிணக்கம். ஒரு பக்கம் ஆக்கிரமிப்பு, ஒரு பக்கம் ஆக்கிரமிப்பு, ஒரு பக்கம் ஆக்கிரமிப்பு, ஒரு பக்கம் ஆக்கிரமிப்பு.
ராணுவமே ராணுவமே குருந்தூர் வேலை பயத்தமாடு மாதவானை தையட்டு வெடுக்கினாரி கொக்கு தொடுவாய் நாயாறு.
ஈழத்தமிழர்களாகிய நாம் மரபு வழி தாயகம், தேசியம், தன்னாட்சி உரிமைக்கு உரித்துடைய ஒரு தேசிய இனம் என்பதை மீண்டும் உலகுக்கு பிரகடனப்படுத்துகின்றோம். வட்டுக்கோட்டை தீர்மானம், திம்பு கோட்பாடு, பொங்கு தமிழ் பிரகடனம் என்பவற்றினூடாக வரலாற்றில் தமிழ் மக்களின் அபிலாசைகள் கூட்டாக பலமுறை வெளிப்படுத்தப்பட்ட போதிலும் ஈழத்தமிழர்களின் இனப்பிரச்சினைக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிரந்தர அரசியல் தீர்வை காண்பதற்காக மீண்டும் ஒரு தடவை எமது ஏகோபித்த வெளிப்படுத்தலை வலியுறுத்தி கூற வேண்டியதன் அவசியத்தை உணர்ந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகமாக மாணவர்கள் நாங்கள் இங்கு ஒன்று திரண்டுள்ளோம். தமிழ், சிங்கள தனித்தனி அரசுகளை கொண்ட இலங்கை தீவு காலனித்துவ ஆட்சியாளர்களின் நிர்வாக தேவையின் நிமித்தம் இணைக்கப்பட்டது என்ற வரலாற்று உண்மையை முதலில் சிங்கள தேசம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வரலாற்று நிகழ்வுகளை முற்றாக புறந்தள்ளி எண்ணிக்கையில் பெரும்பான்மையின் அடிப்படையில் முழு நாட்டினதும் அதிகாரங்கள் சிங்கள தேசத்திடம் கையளிக்கப்பட்டமை என்பது ஈழத்தமிழினம் மீது தொடர்ச்சியான இன ஒடுக்குமுறைகளுக்கே வழிகோலியது என்பதோடு ஸ்ரீலங்காவின் மாறி மாறி வரும் அரசுகள் அனைத்துமே தமிழ் மக்களிடையே எழும் போராட்டங்கள், மாற்று உரிமைகளுக்கான குரல்களை இராணுவ பலம் கொண்டு நசுக்குவதிலும் சிங்கள வன்முறை கும்பல்களின் வெறியாட்டங்களுக்கு அனுமதி பத்திரம் அளிப்பதிலுமே நம்பிக்கை கொண்டிருக்கிறது. அதில் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி முலாமிடப்பட்டுள்ள ஜேவிபி அரசும் விதிவிலக்கில்லை.